கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பயத்தினால் ஏற்பட்ட போராட்டம். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். எலியா பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டுமென பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும். நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. பிரியமானவர்களே, எலியா பாகால் தெய்வத்தை வணங்கியவர்களை எல்லாம் கொன்று போட்டதினால் ஈசபேல் எலியாவிடம் ஆள் அனுப்பி, நீ அவர்களது உயிரை பறித்தது போல நானும் உன் உயிரை பறிப்பேன் என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகளினால் எலியா மிகவும் பயந்து போய் தான் சாக வேண்டும் என சூறை செடியின் கீழ் அமர்ந்து கொண்டு தன் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று இறைவனிடம் வேண்டினார். எலியா ஈசபேலின் வார்த்தைகளை கேட்டு பயத்திற்கு இடம் கொடுத்ததினால் தேவ திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் சாவை விரும்புகிறவனாகிறான். தேவ பிள்ளைகளை, நாம் பயத்திற்கு இடம் கொடுத்தால் தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியாதவர்களாகி விடுவோம். இஸ்ரவேலும் இஸ்ரவேலரும் பெலிஸ்தியரும் யுத்தம் பண்ணும்படியாக எதிரெதிரே நின்றனர். கோலியாத் வந்து நின்று தன்னுடன் போரிடும்படியாக இஸ்ரவேலரை அழைக்கிறான். சவுலும் அவனுடைய படைகளும் யுத்தத்தில் பலசாலிகளாயிருந்தாலும் கோலியாத்தின் வார்த்தைகளைக் கண்டு பயந்ததினால் தங்களால் முடியாது என்று பின்வாங்கினார்கள். ஆனால் தாவீது கோலியாத்தை குறித்தோ அவனுடைய வார்த்தைகளை குறித்தோ பயப்படவில்லை. ஒரு சிறிய கூழாங்கல்லை கொண்டே அவனை வீழ்த்தினான். அன்பானவர்களே, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதம் கூறுகிறது. எனவே நம் இறைவன் மீது விசுவாசத்துடன் நமக்கு எதிராய் தோன்றும் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள இறைவனிடம் தேவையான பலனை கேட்போம். ஆமேன்.